Welcome to Kollywood Sambavam. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்திருக்க ஒரு காதல் படத்தை பற்றி தாங்க பேச போகிறோம். காதல் நல்ல எல்லாருக்கும் பிடிக்க தானே செய்யும். யாருக்கு தான் காதலெல்லாம் பிடிக்காது? காதலுக்கு வந்து there is no limit அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாருடைய உணர்வுகளையும் வெளிப்படையாக சொல்லக்கூடிய, சில நேரங்கள் வெளிப்படையாக சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கிறதா காதல். ஸோ அந்த காதலை தழுவிய ஒரு படம் தான் ரிலீஸ் ஆக போகுது ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி. இந்த படத்தோட பேர் வந்து மாயபிம்பம். ஆக்சுவலாக அந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சராசரி மிடில் கிளாஸில் நடக்கிற ஒரு கதையை பற்றி தான் டேரக்டர் ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு. இந்த படத்தோட டேரக்டர் வந்து கேஜே சுரேந்தர் சார். ஆக்சுவலாக இவங்களுக்கு வந்துட்டு புதுமுக இயக்குனர். இவங்க இந்த படத்தை எப்படி எடுத்தாங்க, எப்படி டைரக்ட் பண்ணாங்க, எவ்வளோ அழகாக சொல்லியிருக்காங்க தெரியுமா, ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக. ஆக்சுவலாக இவர் வந்து புதுமுக டேரக்டர்னு சொன்னால் யாருமே நம்பவே மாட்டாங்க, அந்த அளவுக்கு எடுத்திருக்காரு Surender sir. Okay, come to the point. என்னன்னா, ஒரு மிடில் கிளாஸில் நடக்கிற, இப்போ நம்ம வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் இருப்பாங்களே, அக்கம் பக்கத்தில் இருக்கவங்கள ஒரு குடும்பத்தில் நடக்கிற ஒரு விஷயம் தாங்க. இந்த மாதிரி ரொம்ப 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 இயல்பாக எடுத்திருக்காங்க இந்த படத்தை. ரொம்ப அருமையாக இருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிடில் கிளாஸ் ஃபேமிலி, அப்பா அம்மா, அவங்களுக்கு ரெண்டு பையன். மூத்த பையனுக்கு கல்யாணம் ஆகி குழந்தை இருக்குது. ரெண்டாவது பையன் வந்துட்டு மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட்டு. அவன் காலேஜ் ஸ்டூடெண்ட் படிக்கிறான், ஹாஸ்டலில் ஸ்டே பண்ணி படிக்கிறான். அவனுக்குன்னு ஒரு நாலு ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. ஸோ நாலு ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாலும் எப்படி இருக்கும், அந்த கேங் எப்படி இருக்கும் நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அதில் வந்து ஒரு ஃப்ரெண்டு வந்து எப்போவுமே லவ் மூட்லேயே இருப்பார். பொண்ணுங்களை பற்றி சைட் அடிக்கிறது, பொண்ணுங்களை பற்றி ஒரு மீட்டர் அளவுகோல் வச்சுட்டு பேசுறது, பொண்ணுங்கன்னா இப்படி தான், இந்த பொண்ணு இப்படி இருக்கும், அந்த பொண்ணு இப்படி இருக்கும், இது மாதிரி பொண்ணுங்களை பற்றி பேசிக்கிட்டே ஒரு வைபை க்ரியேட் பண்ணிக்கிட்டே இருப்பார். ரொம்ப ஹாப்பியஸ்ட் பர்சனாக ஒரு ஃப்ரெண்டு. இன்னொரு ஃப்ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மூடி, ரொம்ப கோம் டைப், ரொம்ப வெளிப்படையாக சிரிக்க மாட்டார், பேச மாட்டார், எந்த ஒரு விஷயத்தையும் ஷேர் பண்ண மாட்டார். ஆனால் ஃப்ரெண்ட்ஸ் வந்து கமெண்ட்ஸ் அடிச்சு அது கூட சே அவங்களோட சேர்ந்துக்கிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணுற ஒரு கேரக்டர். இன்னொரு கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா சிடு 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 சிடுமூஞ்சி மாதிரி இருப்பார். ஏய் நீ இப்படி பேசாத, இது தப்பு, நீ என்ன எப்போ பார்த்தாலும் இதே மாதிரி பேசுகிற, நீ ஏன் அவனை டிமோட்டிவேட் பண்ணுற, இது மாதிரியே பேசுகிற ஒரு கேரக்டர். ஆக்சுவலாக இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கேங்கில் இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்கன்றதான் தோணும். இன்னொரு ஃப்ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா காமெடி கலந்த ஃப்ரெண்டு. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரே காமெடி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஆக்சுவலாக அவங்கள வந்து அந்த காமெடி கேரக்டர் தான் வந்துட்டு சில நேரங்களில் இந்த படத்தில் வந்துட்டு ஒரு பேக் போனாக இருக்குன்னு கூட சொல்லலாம். அவர் பண்ணுற காமெடிலாம் வந்துட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த கேரக்டரோட பேர் வந்து ராஜேஷ், அவரோட ஃப்ரெண்டு, அதாவது ஹீரோவோட ஃப்ரெண்டு ராஜேஷ். அவங்க வந்துட்டு செம்மையாக காமெடி ரொம்ப கேஷுவலாக பண்ணியிருப்பாங்க. ஒரு ஆர்டிஃபிஷியல், அவங்களோட நடிப்பு வந்து பார்த்திங்கன்னா ஆர்டிஃபிஷியலாகவே இருக்காது, ரொம்ப கேஷுவலாக பண்ணியிருப்பாங்க. சரி, கம் டு the point, எந்த படம்னு சொல்லிடுறேன். ஒரு அதை சொன்னேன் இல்லையா, மிடில் கிளாஸில் அந்த பையன் வந்துட்டு ஹாஸ்டலில் ஸ்டே பண்ணி படிக்கிறான். ஒரு பொண்ணை பார்க்குறான். அந்த பொண்ணை பார்த்தோன்னே ஒரு இம்ப்ரெஸ் ஆகுது. இது ரெகுலராக எல்லா படத்துலையும் வர்றதான். பார்த்தோன்னே இம்ப்ரெஸ் ஆகி லவ் பண்ணுறது, அந்த பொண்ணுக்கும் பிடிக்குது, இவங்களுக்கும் பிடிக்குது, இப்படி லவ் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ லவ் பண்ணும்போது அந்த பொண்ணும் வந்துட்டு இவனை பிடிச்சிருக்கும், இவனுக்கும் அந்த பொண்ணை பிடிச்சிருக்கும். ஆனால் இந்த இடையில இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு, டேய் எல்லா பொண்ணுங்க மாதிரி தான்டா அந்த பொண்ணு உன்னை பார்க்குது, அதுக்கிட்ட உண்மையான லவ் இல்லைடா, நீ அப்படி உண்மையாக தான் அந்த பொண்ணு லவ் பண்ண சில டெஸ்ட்லாம் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுவாங்க, இந்த இந்த டெஸ்ட்டு வச்சு பார்ப்போம், அப்போ அதுலேருந்து தெரிஞ்சிடும் அந்த பொண்ணு உன்னை உண்மையாக தான் லவ் பண்ணுதா, இல்லை சும்மா ஜஸ்ட் டைம் பாஸா, இல்லை போகிற போக்கில் இருக்காங்களே அப்படிங்கிற மாதிரின்ற மாதிரி இப்படி நிறைய குழப்பி விட்றதுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி தான் இந்த கதைக்களமே ஆரம்பிக்கும். ரெண்டு பேருக்குள்ளே ஒரு டெஸ்ட்டு மாதிரியே நடக்கும். உண்மையாக லவ்வாக இருக்குமா இல்லை சும்மா ஃபேக்கா அப்படிங்கிற மாதிரி தான் அந்த கதை போயிட்டே இருக்கும்.
ஒரு கட்டத்துக்கு மேலே ஹீரோக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆக்சிடென்ட் ஆகிடும். ஆக்சிடென்ட் ஆனோடனே அவர் போய் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு அட்மிட் பண்ணுவாங்க. அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து நர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹீரோயின் தான் நர்ஸு. அவங்களுக்கு பயங்கரமாக வந்துட்டு ஹீரோவை பார்த்தோன்னே பயங்கர ஹாப்பி ஆகிடுவாங்க. ஐயோ நம்ம அங்கே பார்த்தோம்ல இவரை, அவர் இங்கே இருக்காரே அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு வந்துட்டு அதுக்கு முன்னாடி ஒரு ட்ரெஸ்ஸிங் சென்ஸில் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் மேக்கப்லாம் அப்படியே டோட்டலாக மாறும். ஒரு பையனை வந்து இம்ப்ரெஸ் பண்ணணுன்றதுக்காக அவ்வளோ அழகாக அந்த பொண்ணு ட்ரெஸ் பண்ணிட்டு வந்துட்டு நிற்கும். எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் வந்துட்டு யூனிஃபார்ம் கொடுப்பாங்க இல்லைங்களா? ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலாக இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலாக இருந்தாலும் சரி, நர்ஸுக்கு வந்துட்டு கம்பல்சரி வந்துட்டு யூனிஃபார்ம் கொடுப்பாங்க. யூனிஃபார்ம் போட்டு தான் ஒர்க் பண்ணணுன்ற மாதிரி கொடுப்பாங்க. ஆனால் இந்த பொண்ணு ஹீரோயின் ஒர்க் பண்ணுற அந்த ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னா கலர் கலர் சாரியில் வராங்க. ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்லாம் வந்துட்டு ஒரு அவங்கள பார்த்தா ஒரு நர்ஸுனே சொல்ல முடியல. இது வந்து ஒரு மைனஸ் பாயிண்ட்டாக தான் எனக்கு தோணுது. இப்போல்லாம் ஒரு நர்ஸ் இருப்பாங்களே ஒரு மாதிரி. இந்த இடம் வந்து எனக்கு ஒரு கொஞ்சம் ஆர்டிஃபிஷியலாக தான் நடந்துச்சு. எனக்கு இது ஒரு ஹாஸ்பிட்டல், அவங்க நர்ஸு, இது வந்து ஒரு பேஷண்ட் இருக்கார், அந்த மாதிரி எனக்கு தோணலை. இதுலேயே வந்துட்டு இன்னொரு மைனஸ் பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஹாஸ்பிட்டலில் ஸ்டே பண்ணியிருக்காங்க, கூட ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்துக்கிறாங்க. அவருக்கு வந்து முட்டியில் தான் அடிபடுது, காலில் அடிபடுது, கீழே ஆக்சிடென்ட் ஆகி காலில் விழுந்து. ஆனால் ஃப்ரெண்டு தான் சாப்பாடுலாம் ஊட்டுவாங்க. டேய் கை நல்லா தானடா இருக்குது, ஏன்டா நீங்கள் ஊட்டுறீங்க அப்படிங்கிற மாதிரி ஆடியன்ஸ்க்கு ஒரு கொஸ்டின்ஸ் வரும். இன்னொன்று, முட்டியில் அடிபட்டு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் இருக்கலாம், ஃபோர் டேஸ் அங்கே ஸ்டே பண்ணி அந்த பொண்ணு வர்றதும் போகிறதும் பார்க்குறதும் அவனே. ஆனால் அந்த காட்சிகள் ஒரு பக்கம் மைனஸாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்துட்டு அதை காட்சிப்படுத்தின விதம் ரொம்ப அழகாக இருக்கும். டேரக்டர் வந்துட்டு அந்த பொண்ணோட கண்ணு, இந்த பையன் பார்க்குற அந்த பார்வை, அந்த ஐ டு ஐ கான்டாக்ட் சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் ரொம்ப அழகாக எடுத்திருக்காரு இந்த படத்தில். நிறைய ப்ளஸ் பாயிண்டாக இருந்தாலும் நிறைய மைனஸ் பாயிண்ட்டும் இருக்குது. சில இடத்துல கேள்விலாம் அது இவங்களுடைய லவ்லாம் வந்துட்டு அப்படியே போயிட்டுருக்கு, லவ்லாம் ஓகே ஆகிற மாதிரி சின்ன சின்ன டெஸ்ட்லாம் வைக்கிறாங்களா, அதெல்லாம் எல்லாம் ஓகே ஆகிட்டு இருக்கு. ஹாஸ்பிட்டல்லேருந்து ரிலீஸ் போகிறாங்க. வீட்டுக்கு போனேன் ஒரு நாலாவது நாளே வந்துட்டு இந்த பொண்ணு ஃபோன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கோயிலுக்கு போகலாமா, அதே மாதிரி ஹீரோ கேட்குறாரு வெளில போகலாமான்னு. ஸோ கோயிலுக்கு போகிறாங்க. வீட்டை அது எனக்கு என்ன ஒரு இந்த இடத்துல ஒரு டவுட்னா, முட்டியில் அடிபட்டிருக்கு, காலில் அடிபட்டிருக்கு, அவ்வளோ சீக்கிரம் க்யூர் ஆகாது, வலிக்கும், பயங்கரமாக வலிக்கும். அப்படிப்பட்ட ஒரு மனுஷனை வந்து இந்த பொண்ணு கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகுது, அதுவும் ஸ்டெப்ஸ் ஏறி கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகுது. இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஆர்டிஃபிஷியலாக இருக்குது. கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க, ஸ்டெப்ஸ் ஏறுறாரு. இந்த பொண்ணு நர்ஸு தானே, இந்த பொண்ணுக்கு தெரியும்ல அடிபட்டிருந்தா எப்படி அவங்க நடப்பாங்களா நடக்க மாட்டாங்களா, அந்த வலி பெயின் எப்படி இருக்கும்னு, இந்த மாதிரிலாம் இருக்கும். ஓகே ஃபைன், போகிறாங்க, கோயிலுக்கு போகிறாங்க, மீட் பண்ணுறாங்க, பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஃப்ரெண்டு சொல்கிறாரு, அந்த பொண்ணு வெளில கூட்டிகிட்டு போ கோயிலுக்குன்னு சொல்லி வெளில கூட்டிகிட்டு போய் ரூமுக்கு கூட்டிட்டு போ, அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. அந்த இடத்துல தான் ஒரு பிரேக்கிங் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, அந்த பொண்ணோட ஃப்ளாஷ்பேக் இப்படி காட்டுவாங்க. அந்த பொண்ணோட அம்மா வந்துட்டு வேறு மாதிரின்றதுனால இவ வந்துட்டு ஒரு கில்ட்டியாகவே இருப்பா. ஐயோ நம்ம அம்மா இப்படி இருக்காங்களே, எல்லாரும் நம்மளை தப்பாக பார்க்குறாங்க, நம்மளோட லைஃப் அது நல்லா இருக்கணுன்ற மாதிரி அந்த பொண்ணு வந்து ஒரு நல்ல பொண்ணாக தான் இருக்கும். ஸோ அம்மா இப்படி இருக்கிறதுனால என்னையுமே வந்து பார்க்குறவங்க அந்த பார்வையை வந்து இப்படி தான் இருக்குமோன்ற பயந்து பயந்து அவள் என்ன பண்ணுவா, அவளோட லவ் கூட வந்து அந்த பையன்கிட்ட சொல்கிறதுக்கு ரொம்ப தயங்குவா, யோசிப்பாள். ஒரு கட்டத்தில் வந்து இந்த பையனோட கேரக்டர் அவளுக்கு பிடிச்சிரும். ஏன்னா பஸ் ஸ்டாண்டில் ஒரு இன்சிடென்ட் நடக்கும், லவ் வந்து சக்ஸஸ் ஆகுது. சக்ஸஸ் ஆகி ஒருத்தர் ஒருத்தருக்கு ஷேர் பண்ணிக்கிறாங்க. ஆனால் இந்த காதல் கை கூடிச்சா இல்லையான்றதான் படத்தில் போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த படத்தில் வந்து மிக பிரம்மாண்டமான மியூசிக்ஸ் கிடையாது. மிக பிரம்மாண்டமாக செட்டோ இல்லாட்டி நிறைய பணம் இன்வெஸ்ட் பண்ணி இந்த படம்லாம் எடுக்கலைங்க. ரொம்ப ரொம்ப கம்மி பட்ஜெட்டில் ரொம்ப அழகாக எடுத்திருக்காங்க. சாங்ஸ்லாம் ரொம்ப நல்லா எடுத்திருக்காங்க. மியூசிக் டைரக்டர் நல்லா பண்ணியிருக்காரு. டேரக்டர் வந்து புதுமுக டேரக்டரே சொல்ல முடியாது. அதுவும் இந்த படத்தில் நடிச்சிருக்க ஆர்டிஸ்ட் எல்லாமே நியூ ஃபேஸஸ் தான். ஆஹ் ஜானகி ஜானகி தான் வந்து அந்த ஹீரோயின் பேர். அதுக்கப்புறமா ஆகாஷ் பிரபு, அதுக்கப்புறம் ஹரி, ராஜேஷ், அதுக்கப்புறம் அருண், இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா நியூ ஃபேஸஸ் தான். யாருமே வந்து நியூ ஃபேஸஸ்ன்னு சொல்ல முடியாத அளவுக்கு அந்த கதையோட கதைக்களத்திலே அதாவது ட்ராவல் பண்ணி வாழ்ந்திருக்காங்கன்னு தான் நம்ம சொல்ல முடியும். அவ்வளோ அழகாக நடிச்சிருக்காங்க ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டும். அப்பா அம்மா கேரக்டரில் இருக்கிறவங்களும் அவங்க ஒரு மிடில் கிளாஸில் இருக்க ஒரு அப்பா அம்மா எப்படி நடந்துப்பாங்களோ அதே மாதிரி தான் நடந்துக்கிறாங்க. அந்த குட்டி குழந்தையும் அதனுடைய எக்ஸ்பிரஷன்ஸ்லாம் ரொம்ப அழகாக கொடுக்குது. ஸோ ஓவரால் இந்த படம் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாலும் சின்ன சின்ன மைனஸ் பாயிண்ட்லாம் அங்கே நிறையவே இருக்குது. ரெகுலரான இந்த பஸ்ஸில் ஓடுறது, பைக்கில் போகிறது, இது மாதிரி நிறைய தமிழ் சினிமாவில் நம்ம பார்த்துருப்போம். அதே தான் இதுலேயும் அரைச்சமாவே அரைச்ச மாதிரி கொண்டு வந்திருக்காரு. சேம் காதல் ஸ்டோரி தான் கொண்டு வந்திருக்காங்க. என்ன ஒன்று, இந்த ஃபைனல் நான் சொன்னேன் இல்லையா, கிளைமேக்ஸ் வந்து அதெல்லாம் பார்க்கும்போது ஒரு பக்கம் நம்ம சேது படத்தையும் ஞாபகப்படுத்துது, இன்னொரு பக்கம் காதல் படம், காதல் சந்தியாவும் பரத் இது மாதிரி ஞாபகப்படுத்துது. சின்ன சின்ன மைனஸ் பாயிண்ட். ஆனால் காதல்ன்றது என்றைக்குமே அழியாது. காதல் காதல் தான். ஸோ மாயபிம்பம் படத்தை வந்து தியேட்டரில் போய் பாருங்கள். ஜனவரி இருபத்தி மூணாம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆகுது. நன்றி, வணக்கம்.